நம்ம காமராசரையா ஆட்சி பண்ணிட்டு இருந்த காலம் உங்களுக்கு தெரியும், 1957லேருந்து 67 வரைக்கும். அந்த காலகட்டத்தில் அவருடைய அரசவையில் இருந்தவர் தான் நம்ம கக்கனையா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 12 துறைகளுக்கு அமைச்சராக இருந்திருக்காரு. அதில் வேளாண் துறை இருக்குது, காவல்துறை இருக்குது, அறநிலையத்துறை இருக்குது. இந்த மாதிரி இத்தனை துறைகளுக்கு அப்படியே பட்டியல் போட்டு காட்டலாம். ஒரு 12 துறைகளுக்கு அமைச்சராக இருந்திருக்காரு. ஆனால் அவருடைய இறுதி காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பேருந்தில் போய் இறங்கி அந்த மதுரையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு போய், அதுலேயும் ஏ பிரிவெல்லாம் கிடையாது, சி பிரிவில் போய் சி செக்ஷனில் போய் சிகிச்சை எடுத்துட்டு இருந்த நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டார். ஏன் தள்ளப்பட்டார்னா, தள்ளப்பட்டார் அப்படின்றத விட அவருடைய நேர்மை, அந்த நேர்மைக்கு கிடைச்ச பரிசுன்னு கூட அதை சொல்லலாம். இவருடைய அந்த காமராசர் ஆட்சி காலத்தில் இவர் இருந்த அந்த துறைகளில் இவர் ஒவ்வொரு துறையில் பணியாற்றும் போது பார்த்தீங்கன்னா நிறைய சாதனைகள் செஞ்சிருக்காருங்க. காவல்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா ரகசிய காவல் பிரிவு அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு, லஞ்ச ஒழிப்பு பிரிவு, லஞ்ச ஒழிப்பு காவல் பிரிவுன்னு சொல்லி ஒரு பிரிவு. வேளாண் துறையில் அமைச்சராக இருந்த பொழுது தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 வேளாண்மை பல்கலைக்கழகங்களை கட்டி கொடுத்துருக்காரு. வைகை அணை கட்டினது வந்து இவர் நீர்வளத்துறை அமைச்சராக இருந்த போது தான் வைகை அணையை கட்டியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு அணைகளையும் காமராசர் ஆட்சி காலத்தில் கட்டினாங்க பார்த்தீங்களா, அதில் இவருடைய பங்களிப்பு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி வரலாற்றில் நம்ம படிக்கிறோம். 1938 பார்த்தீங்கன்னா நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இவர் என்ன பண்ணியிருக்காரு, பட்டியலின மக்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து கோயிலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் காலங்காலமாக வந்துட்டு இருக்கிறது தானே அந்த கொடுமைகள்ல. இவர் அதெல்லாம் எதிர்த்து என்ன பண்ணாரு, ஒரு கூட்டத்தை சேர்த்திட்டு பட்டியலின மக்களை சேர்த்திட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளேயே போய் நாங்கள் சாமி கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கும்பிட்டு அந்த வரலாற்றுல இடம் பிடிச்சவர் தான் நம்ம கக்கனையா. சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அதில் ஒரு 18 மாதம் ஜெயிலில் கூட இருந்திருக்கார். இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்கு பரிசு பொருள் யாராவது கொடுத்தா கூட வாங்க மாட்டாருங்க. ரொம்ப நேர்மையான மனுஷன். இவருடைய நேர்மையை நம்ம பட்டியலிட்டே போயிட்டு இருக்கலாம். ஆனால் நம்ம ஒரு 20 நிமிஷம் வீடியோ பேசினா கூட 2 நிமிஷம் கூட பார்க்க மாட்டாங்க, அதனால விட்டுறலாம். ரொம்ப நேர்மையா இருந்தவர். இவர் உள்துறை அமைச்சர் பதவி வகிச்சுட்டு இருந்தார் பார்த்தீங்களா. அந்த நேரத்தில் ஒரு பெரிய போராட்டம் வெடிக்குது, அதான் இந்தி எதிர்ப்பு போராட்டம். காமராசர், கக்கனையா இவங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க, அது தேசிய கட்சி, நம்ம அரசியலுக்குள்ள போக வேண்டாம். அந்த நேரத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படின்றதுனால பயங்கரமான வன்முறையெல்லாம் வெடிக்குது. வன்முறைன்னு சொல்றதை விட தமிழ் மக்கள் தங்கள் மொழிக்காகவும் இனத்துக்காகவும் சரியான போராட்டம் பண்றாங்க. அந்த நேரத்துல துப்பாக்கி சூடு நடத்தப்படுது, எக்கச்சக்கமான பேர் இறந்து போறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அதிருப்தி வருது. அதாவது என்ன அப்படின்னா, இவங்க தேசிய கட்சியா இருக்கும் பட்சத்துல இதை தடுத்திருக்கலாம் இல்லையா, இத்தனை உயிர் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அதிருப்தி மக்களுக்கு. அந்த நேரத்துல ஒரு பேட் ஒப்பீனியன் வருது. ரொம்ப கஷ்டம் தானே நிறைய பேர் இறக்கும் பொழுது. ஆனா இவர் வந்து அந்த நேரத்துல கணிக்க தவறிட்டாரு. இவருடைய அந்த அரசவை வந்து கணிக்க தவறிடுச்சு. மக்களுடைய மொழிப்பற்றையும் இனப்பற்றையும் கணிக்க தவறுனதுனாலதான் அவ்வளவு பெரிய போராட்டம் வந்தது, அதனால அத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஒரு தவறான ஒரு அபிப்பிராயம் வருது. அதோடைய விளைவா பார்த்தீங்கன்னா 1967 வந்த எலெக்ஷன்லையும் தோத்து போயிட்டார். 1971 வந்த எலெக்ஷன்லையும் தோத்து போயிட்டார், ஸ்ரீ பெரும்புதூர் நினைக்கிறேன் அந்த தொகுதியில. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, சரி நம்ம பொது வாழ்விலிருந்து விலகி போயிடலாம், ஏன்னா தொடர்ச்சியா 2 தேர்தலில் தோல்வி.
அப்புறம் இவர் தன்னுடைய வீட்டில் வசிச்சுட்டு இருக்காரு. ரொம்ப ஏழ்மையாக தான் இருக்கார். அதான் நிறைய சேர்த்து வைக்கலையே. 12 துறைக்கு அமைச்சராக இருந்தால் கூட லஞ்சம் அப்படின்னா அவருக்கு என்னன்னே தெரியாது. ரொம்ப சுத்தமான மனுஷன். இன்னைக்கெல்லாம் ஒரு கவுன்சிலராக இருந்தால் கூட, எல்லாரையும் சொல்ல, கவுன்சிலராக இருந்தால் கூட சில பேர் எப்படி சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அப்புறம் இவர் 1971க்கு அப்புறம் பொது வாழ்க்கையிலிருந்து விலகி போய் இவர் பாட்டில் வாழ்ந்துட்டு வர்றாரு. இவருக்கு ஒரு நோய் இருக்குது. அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்காக கவர்மெண்ட் பஸ் ஏறி மதுரையில் வந்து இறங்கி மதுரையில் இருக்கிற அரசு மருத்துவமனையில் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சி பிரிவில், அது 3ஆம் கட்ட ஒரு பிரிவு தான், ஒரு 8 கட்டில் போட்டிருப்பாங்க. ஒரு பொது வார்டு அது. அதில் வந்து சிகிச்சை பார்த்துட்டு வராரு. அந்த நேரத்தில் தான் நம்ம எம்ஜிஆர் அந்த மருத்துவமனைக்கு வராரு. அவர் எதுக்கு வராருன்னா, அதிமுக பிரமுகர் ஒருத்தர் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறாருன்னு சொல்லி பார்க்க வராரு. வந்து பார்த்துட்டு நம்ம கக்கன் இங்கே இருக்கிறாரு, கக்கன் ஐயா இருக்காரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டுட்டு அந்த வார்டுக்கு வந்து பார்த்துட்டு எம்ஜிஆர் அவ்வளவு சங்கடப்படுறாரு. இவரெல்லாம் எத்தனை துறைக்கு அமைச்சராக இருந்தவர், 12 துறைக்கு அமைச்சராக இருந்த ஒரு மனுஷன், எப்பேற்பட்ட மனுஷன், லஞ்சம் வாங்காத ஒரு நேர்மையான ஒரு மனுஷனை கொண்டு வந்து இங்கே இப்படி சி பிரிவில் படுக்க போட்டிருக்கீங்க, இங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறீங்க, தயவு செஞ்சு அவரை ஏ பிரிவுக்காவது மாற்றுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவரை நம்ம ஆடம்பரமாக பார்த்தா கூட இவர் ஏற்றுக்க மாட்டார். நம்ம பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சு பார்க்குறேன் அப்படின்னு கக்கனையா சொன்னா கூட போதும் வேண்டாம் நான் இங்கேயே பார்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் தான் கக்கனையா. அதனால ஏ பிரிவுக்கு மாத்துங்கன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவ்வளவு சங்கடப்பட்டுட்டு போனதை நம்ம வரலாறுல பார்க்குறோம். எவ்வளவு நல்லது பண்ணியிருந்தா கூட கொஞ்சம் கணிக்க தவறுனதுனால, இல்லை அப்படி கூட அந்த குறையை நம்ம சொல்ல முடியாது. எவ்வளவு நேர்மையாக இருந்தால் கூட மக்கள் தோக்கடிச்சிருவாங்க அப்படின்றதுக்கு நம்ம கக்கன் ஐயா, காமராசர் ஐயா அவங்கெல்லாம் ஒரு உதாரணம்.